திருச்சிற்றம்பலம். திருவாசகம். சிவபுராணம். மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. இதன் பொருள், குற்றமற்ற தூய ஒளி மலர்கின்ற மலர் போன்று இனிய சுடரே, ஒளி உருவினனே, தேன் நிறைந்த அமுதமே, சிவபுரத்தை உடையவனே, பாசமாகிய கட்டினை அறுத்து திருவருள் புரியும் அறிவில் சிறந்தோனே, இனிய அறக்கருணை புரிந்து அதனால் என்னுடைய நெஞ்சில் வஞ்சனை ஒழிய என் உள்ளம் நீங்காது நின்று பெரும் கருணை பெருக்கெடுக்கும் பெருவெள்ளமே. திருச்சிற்றம்பலம்.